அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் பெருவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் இருந்து கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் இருந்து கும்பராசிக்குள் நுழைகிறார் தொழில் ஸ்தானத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது ரெட்டிப்பு நன்மையை உறுதியாக உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் ரிசர்வராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுக்கரன் வீடு தேடி வரும் நல்ல செய்தியாக தொழில் ஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுக்கு இருநூறு சதவீதம் நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் ரிசர்வ ராசிக்காரர்களுக்கு வெற்றி உண்டு சிறு முயற்சியிலே எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்தை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் சுப நிகழ்வுகளும் ஆசையின் அதிபதியான சுக்கரனின் அமைப்பால் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் ரிசபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது பொதுவாக சுக்கரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட மனித வாழ்வில் பொருளாதார ரீதியாக அதிரடியான மாற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் பொன் பொருள் சேர்க்கை செல்வ வளம் மகிழ்ச்சியான வாழ்க்கை போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே சுக்கரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமான ஒன்று அப்படிப்பட்ட சுக்கரன் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய திடீரென வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர் உருவாக்கி கொடுக்கும் புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக இந்த தருணத்தில் சனி பகவானின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசையில் மிக வலுவாக அவர் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் முழுமையாக இந்த தருணத்தில் அங்கு வளம் வரக்கூடிய ராகு புதன் ஆகிய கிரகநிலைகளுடன் இணைந்து வளம் போகிறார் வாக்கிய பஞ்சாகமத்தின் படியும் சனியனுடன் இணைந்து வளம் பெறுகிறாருங்க படி சனி மீனராசியில் இருந்தாலும் பாக்கியத்தின்படி அவர் இன்னும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வளம் எனவே இந்த அவரது நட்பு கிரகமாக சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கும் இந்த வேலை என்பது நிச்சயமாக வீடு தேடி வரும் நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நல்ல வேலை நல்ல வரன் கிடைத்த திருமண பாகியம் அல்லது இரட்டிப்பான திருச்சியை தரக்கூடிய சுப நிகழ்வு சார்ந்த நற்செய்திகள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும் இது நூறு அல்ல இருநூறு சதவீதம் உறுதியாகவே உங்களுக்கு நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவானின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியில் வளம் வரக்கூடிய சுக்கரன் இந்த வேளையில் உறுதியாக மாற்றி கொடுக்க போகிறார் ஆனால் அதே சமயம் எல்லாருடைய வாழ்விலும் உடனடியாகவே எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்பும் வளங்களும் நிறைவாக உடனடியாக கிடைத்துவிடுமா என்றால் நிச்சயமாக அது இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை சிலருக்கு அது விரைவாக கிடைக்கலாம் சிலருக்கு பொன்பொருள் சேர்க்கை உள்ளிட்ட செல்வ வளங்கள் சற்று காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம் அதாவது ஒரு போட்டி ஒன்று நடக்கிறது அது என்ன போட்டி என்றால் மலையின் உச்சிக்கு யார் விரைவாக செல்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவார்கள் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பு வெளியிட்டவுடன் அந்த வனத்தில் மலைப்பகுதியில் வசிக்கக்கூடிய விலங்குகள் பறவைகள் அனைத்தும் அந்த போட்டியில் பங்கு பெற வருகின்றன பறவை இனங்களான மயில் புறா உள்ளிட்ட பறவை இனங்களும் கழுகு போன்ற பறவை இனங்களும் நாட்டு விலங்குகளாக இருக்கக்கூடிய சிங்கம் புலி கரடி மான் போன்ற விலங்குகளும் வருகின்றன ஊர்வனவற்றில் பாம்பு ஆமை போன்ற உயிரினங்களும் தவ உள்ளிட்ட உயிரினங்களும் பங்கு பெறுகின்றன அதே போன்று மிக சிறிய உயிரினமான ஒரு எறும்பும் இந்த போட்டியில் பங்கு பெறுகிறது இப்படி பல விலங்குகள் அந்த போட்டியில் பங்கு போட்டி துவங்கியவுடன் மிக விரைவாக எழுந்து பறக்க கூடிய கழுகு பறவை இனங்கள் அந்த இலக்கை நோக்கி வேகமாக பறக்க ஆரம்பிக்கின்றன வேகமாக பறந்து சில பறவை இனங்கள் அரை மணி நேரத்திலேயே அந்த மலையின் உச்சியை சென்றடைந்து வெற்றி பெறுகின்றன அதை தொடர்ந்து பறவை இனங்கள் முதலாவதாக வந்து வெற்றி பெறுகிறது இதை தொடர்ந்து காட்டு விலங்குகளாக இருக்கக்கூடிய அதீத பலம் பெற்ற சிங்கம் புலி கரடி போன்ற விலங்குகள் அடுத்தடுத்து வருகின்றன சிறிது நேரம் கழித்து முயல் போன்ற உயிரினங்களும் சற்று வேகமாக வந்து அந்த போட்டியில் வெற்றி பெறுகின்றன இந்த முயல் போன்ற உயிரினங்கள் வந்தடைவதற்கு சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாகிறது இதைத் தொடர்ந்து தவளை உள்ளிட்ட உயிரினங்களும் பாம்பு போன்ற உயிரினங்களும் வேகமாக வந்து அந்த வெற்றி இலக்கை மூன்றாவதாக அடைகின்றன இதில் சில உயிரினங்களால் அவ்வளவு விரைவாக வர முடியவில்லை ஆமை எறும்பு ஆகிய இரண்டு உயிரினங்களும் பின்னே பொறுமையாக வந்து கொண்டிருக்கிறது இந்த மலையின் உச்சியை சுமார் இருபது மணி நேரம் நேரத்திற்கு அடைய முடியாமல் அந்த மலையை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கிறது எறும்பும் ஆமையும் இப்போது வானத்தில் பறக்கக்கூடிய பறவை இனங்கள் அந்த எருமையும் ஆம்பையும் பார்த்து கேலி செய்கின்றன இவ்வளவு நேரமாயும் உங்களால் அந்த இலக்கை வந்து அடைய முடியவில்லை என்று கேலி செய்ய அந்த எறும்பும் ஆமையும் பதில் சொல்கிறது நிச்சயமாக இன்னும் சில மணி நேரங்களில் நாங்கள் அந்த இலக்கை அடைந்து விடுவோம் வெற்றி பெறுவோம் என்று அந்த பறவையிடம் அந்த எறும்பு சொல்ல ஏற்கனவே நாங்கள் வெற்றி பெற்று நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு பரிசு ஒன்றும் கிடைக்காது என்று பறவைகள் அடைய வேண்டும் அவ்வளவுதான் அதை அடைந்தால் எனக்கு வெற்றி கிடைத்தது தோற்று போவேன் என்று சொன்னால் இந்த போட்டியில் வெற்றி பெறவே முடியாது என்று நான் பின்வாங்கினால் மட்டும்தான் தோல்வியை சந்திப்பேன் ஆனால் என்னால் முயன்றவரை மூச்சுடன் அந்த போட்டியில் வெற்றி பெற முயன்று கொண்டே இருப்பேன் என்று எறும்பும் ஆமையும் சொல்ல அதை கேட்டு பறவைகள் சற்று வியந்து பறந்து செல்கின்றன இந்த கதை போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் அனைவருக்குமே இரண்டு ராசியில் ஏதோ ஒரு ராசியாக இருக்கும் ஆனால் நமது ராசிதான் அந்த நபரும் ஆனால் அவருடைய வாழ்வில் சீக்கிரமாக வளர்ந்து விட்டான் செல்வ செழிப்புகளை நிறைவாக பெற்றுவிட்டான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருப்போம் அவரால் அந்த இலக்கை அடைய முடிகிறது என்றால் நிச்சயமாக அது நம்மாலும் முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை அவருக்கு விரைவான நேரத்தில் வெற்றி கிடைத்திருக்கலாம் ஆனால் உறுதி நூறு சதவீதம் அல்ல இருநூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் வீடு தேடி நல்ல செய்திகள் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில்தான் சுக்கரன் இந்த பெயர் சந்தித்திருக்கிறார் சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு நன்மை உங்களுடைய உறுதியாகவே கிடைக்கும் ரிசப ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அமர்ந்து தங்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் உருவாக்குகிறார் ஏனென்றால் உடல் கிரகமான ராகு மற்றும் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகம் உள்ளிட்ட பல யோகங்களை இந்த ஏற்படுத்தி கொடுக்க அவருடைய சப்தம பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதிக்கிறார் நான்காம் இடத்தில் பதிப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் உறுதியாகவே உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நல்ல செய்தி இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் உண்டு அதோடு மட்டுமல்லாது அதை தொடர்ந்து உச்சபலம் பெறுகிறார் வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு அரசியலில் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலான நற்பலன்கள் உறுதியாகவே ரிசர்வ் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது எதை செய்தாலும் இதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைந்து அதை முன்னேற்ற பாதையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு கலைத்து மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் சற்று தாராளமாகவே இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது இந்த தருணத்தில் முயற்சி செய்யக்கூடிய புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி உண்டு குறிப்பாக சொத்துக்களை வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் ரிசர்வராசிக்காரர்களுக்கு ஆரிய வெற்றி நிறைவாக பெற்றுத்தரும் தருணமாக ராசியின் அதிபதியான சுக்கரன் இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறார் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள புதிதாகவே ரிசர்வ் இந்த வேளையில் தினமாக வராகி அம்மன் சனதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் ரெட்டிப்பு நன்மையும் மகிழ்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் அதிரடியாக நிறைவாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே ரிசபராசிக்காரர்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்க இருக்கிறது